என் பொண்ணு அதை எஸ்டிஓபி ஸ்டாப் அப்படின்னு படிச்சுட்டு என்னை பார்த்து திரும்பி பார்த்து ஒரு கேள்வி கேட்டா, அப்பா எஸ்டிஓபி ஸ்டாப்னா என்ன அர்த்தம்னு கேட்டா.
ம்.
நான் சொன்னேன் நில்லுன்னு அர்த்தம்னு. அவ என்னை பார்த்து கேட்டா, அது எனக்கு விளங்குதுப்பா, பள்ளிக்கூடத்தில் எங்க டீச்சரு எஸ்டிஏஎன்டி ஸ்டாண்டு அப்படின்னாலும் நில்லுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸ்டாப்புங்கிற நில்லுக்கும் ஸ்டாண்டுங்கிற நில்லுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா. என்னங்க ஒரு பிஹெச்டி படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன், வித்தியாசம் தெரியாதா? உடனே என் பொண்ணை பார்த்து சொன்னேன், சனியனை வீடு வர வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு வர, கேள்வி கேட்டா கொன்னுட்டேன். ஏன் எனக்கு வித்தியாசம் என்னன்னு தெரியல.
இது பிஹெச்டியில் சொல்லி கொடுக்கல.
ஆமா, என் பொண்ணு உடனே என்னை பார்த்து கேட்டா, நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டா. நான் சொல்லட்டுமா? எங்க சொல்லு அப்படின்னு அவ சொன்னா பாருங்க, இன்னி வரைக்கும் என்னால மறக்க முடியலைங்க. அப்பா அது வேற ஒண்ணும் இல்லப்பா, உக்காந்த இடத்துல இருந்து எழுந்திருச்சா அதுக்கு ஸ்டாண்டுன்னு பேருப்பா, ஏதாவது வந்து நின்னா அதுக்கு ஸ்டாப்னு பேருப்பான்னாங்க. இன்னி வரைக்கும் நான் மறக்கலைங்க.